Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அப்டேட் தான். ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு வீடியோவுக்கு வந்து வேல் கிஃப்ட்டுக்கான அப்டேட் கொடுத்துருந்தேன். அதில் ஒரு வீடியோவுக்கு நான் பிளான் பண்ணது ஆறு பேர். ஆனால் நிறைய என்கொயரிஸ் வந்துக்கிட்டே இருக்கவே வேல் மாறல் புக்கும் கேட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேல் மாறல் புக்கும் நான் அனுப்பிட்டேன். அதே மாதிரி வேலும் அவங்கவுங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. மொத்தமாக அந்த வீடியோவுக்கு நான் கொடுத்த வேலே வந்து ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸை தாண்டி போயிடுச்சு. அடுத்தது ரீசெண்டாக ஒரு வீடியோவில் வந்து அப்டேட் கொடுத்துருந்தேன். இன்னும் யார் யாருக்கு வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. அதில் வந்து மோர் தென் தௌசண்ட் கமெண்ட்ஸ் வந்துச்சு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவுக்கு நான் டூ ஹண்ட்ரட் வேல்ஸ் வந்து அனுப்பியிருக்கேன். அடுத்தது அங்கே வந்து நிறைய பேர் வேல்மாறல் புக்கும் கேட்டிருந்தீங்க. இதோட சேர்த்து திருச்செந்தூர்ல இருந்து வந்த எனக்கு பிரசாதமான குங்குமத்தையும் உங்களுக்கு சேர்த்து அனுப்பியிருக்கேன். அதுவும் பெரும்பாலும் எல்லாருக்குமே போய் ரீச் ஆயிடுச்சு. இதே போல நெக்ஸ்ட் மந்த்துக்கான கிவ் அவேயும் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் மந்த் நான் கொடுக்க போற கிவ் அவே என்ன அப்படின்னு பார்த்தா, நான் கோமதி சக்கரம் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கும் நிறைய என்கொயரிஸ் வந்துட்டு இருக்கு. கோமதி சக்கரம்னா என்ன தெரியாதவங்களே நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்கான வீடியோ போடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருக்கீங்க. அந்த வீடியோவும் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு அதுவும் கூடிய சீக்கிரத்துல வரும். இது வந்து மகாலட்சுமிக்கு உரியதானதாக இருக்கு இந்த கோமதி சக்கரம். அதை வந்து நான் பொதுவாக நிறைய வாங்கி வச்சு ஒரு ஆயிரத்தி எட்டு வாங்கி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பெரும்பாலும் எவ்வளவு பேர் கேட்குறாங்களோ எல்லாருக்குமே அனுப்புற பிளான்ல இருக்கேன். அதுல வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான மகாலட்சுமி அஷ்டகம், அஷ்டோத்திரம், அதே மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரம், இதெல்லாம் டெய்லியுமே நான் செய்ய வந்து பாராயணம் பண்ணக்கூடிய வழக்கம் வச்சிருக்கேன். அதையும் வந்து என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையில வச்சு வேலை எப்படி வந்து வைப்ரேஷனோட உங்களுக்கு கொடுத்தனோ அதே மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான வந்து கோமதி சக்கரத்தையும் நான் வந்து கொடுக்க போறேன் நெக்ஸ்ட் மந்த். அடுத்தது இப்போ இந்த வீடியோக்கான என்ன மெயினான அப்டேட் பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டே இருக்கு. மேம் எனக்கும் வேல் கொடுங்க, எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளமையும் நீங்க மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவங்களுக்கு என்ன என் கையால வந்து வேல் கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் வந்து நான் பிளான் பண்ணிட்டேன். என்னுடைய மெடிடேஷன்ல இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சமும் எனக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க கொடுக்க சொல்லி. ஆனா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நிறைய பேருக்கு கொடுக்குற பிளான்ல இருக்கிறேன். ஆனா வந்து என்னைக்கு வந்து இன்னைக்கு குடு அப்படி அப்டேட்டு அப்படின்றது என்னைக்கு இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சமும் எனக்கு மெடிடேஷன்ல சொல்றாங்களோ அந்த டேட்ல தான் என்னால வந்து அதை கரெக்டா வந்து உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால எந்த வீடியோல நான் கொடுப்பேன் அப்படின்றதுமே அப்டேட் எனக்கு தெரியாது. நீங்க வந்து ரெகுலரா இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலரா பார்த்துக்கிட்டே வாங்க. அதற்கு கீழே வந்து நீங்க கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் என்னுடைய எனக்கு வந்து உங்களுடைய பெயரும் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். உங்களுடைய ப்ராப்ளம்ஸையும் நான் வந்து நிறைய நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வரேன். அதை பார்த்துட்டு அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்றதுக்கும் சான்சஸ் அதிகமா இருக்கு. இது வரைக்கும் நம்மளுடைய பைரவா வியூஸ் செவன் எயிட் சிக்ஸ்ல எந்த வீடியோலையுமே வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் அப்படின்றத நான் சொல்லலை. ஏன்னா இந்த நான் நினைக்கிறது இந்த BhairavaViews seven eight six YouTube சேனலை ரன் பண்றது நான் கிடையாது, டாக்டர் இந்துமதி ரமேஷ் கிடையாது. இதை ரன் பண்றது இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சமும். யார் யார்கிட்ட போய் ரீச் ஆகணுமோ அவங்களுக்காகவே இந்த வீடியோஸ் வந்து போய் ரீச் ஆகிட்டு இருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
வியூஸும் நல்லா போயிட்டு இருக்கு. அதனால அந்த வேலை என் வேலை கிடையாது. அந்த வந்து இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சமும் ஆட்டோமேட்டிக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட இந்த வீடியோ போய் சேரணுமோ, என் கையிலேருந்து வரக்கூடிய வேல் யாருக்கு வரணுமோ அதையும் வந்து அவங்களே பார்த்துக்கும் போது நான் இது வரைக்கும் எந்த வீடியோலையும் சொன்னது கிடையாது. இப்போ நான் வேல் கிஃப்ட் கொடுக்குறவங்களையும் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா, எனக்கு லைக் பண்ணிட்டீங்களா அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கீங்களா, இத்தனை பேருக்கு ஷேர் பண்ணீங்களா அப்படின்ற வார்த்தையும் நான் யார்கிட்டயுமே கேட்டது கிடையாது. இந்த வீடியோவை வந்து நீங்கள் யார்கிட்டயா ஷேர் பண்ணியிருக்கீங்களா, எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணீங்க, மினிமம் எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்ற வேர்டையுமே நான் யார்கிட்டயும் கேட்டது கிடையாது. ஏன்னா அந்த வேலையை ஆட்டோமேட்டிக்காக வந்து நாங்கள் நாங்கள் நம்புற இறைவனும் குபேர பிரபஞ்சமும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால ஏன்னா நான் வந்து அதை நான் வந்து எதுவுமே பண்ணலை. என் கையால் யார் யாருக்கு போகணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக போய் ரீச் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. லாஸ்ட் வீக்கில் நான் கொடுத்த வீடியோவில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து வந்த ஒரு டூ ஹண்ட்ரட் கமெண்ட்ஸுக்கு மட்டும்தான் என்னால் வந்து வேலும் க வேல்மாறல் புக்கு எல்லாமே வந்து அனுப்ப முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே வந்தவங்களுக்கு என்னால் அனுப்ப முடியல. அந்த ப்ராடக்டோடைய ரேட்டோட டெலிவரி சார்ஜ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கும் இன்னும் நிறையா பேருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஆசையாக தான் இருக்குது. அந்த ப்ராடக்டுடைய ரேட்டோட டெலிவரி சார்ஜ் எனக்கு ரொம்ப பேடனாக இருக்குது. அதனால் அதனால் நான் வந்து டூ ஹண்ட்ரடோட ஸ்டாப் பண்ணிட்டேன். இல்லைனா இன்னும் கூட நான் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் இன்னொரு விஷயமும் கேட்குறீங்க, மேம் உங்கள் பூஜை அறையில் வச்சு இருபத்தி ஒரு நாள் வைப்ரேஷன் பண்ண அந்த வேலு வேல்மாறல் புக்கு நான் பே பண்ணி கூட வாங்கிக்கிறேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுலேயும் ஒரு சில கமெண்ட்டுக்கு வந்து நான் வந்து சரின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டேன். ஆனால் அந்த வீடியோவில் வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து அப்டேட்டை கொடுப்பேன் அப்படின்றது தெரியாது. என்னுடைய பிளான் வந்து எனக்கு வந்து மெடிடேஷனில் வந்தது இந்த மகா சஷ்டியில் அந்த வேல் வந்து எல்லாருக்கும் வந்து போய் ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ண சொல்லி எனக்கு உத்தரவு வந்துச்சு மெடிடேஷனில். ஆனால் அதனால அந்த வீ மகா சஷ்டிக்கு முன்னாடி யார் யாருக்கு போய் ரீச் ஆகணுமோ போயிடும். அதற்கான வீடியோவை நான் எப்போ ரெடி பண்ணுவேன்னு தெரியாது. அதனால நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக யார் யாருக்கு வருமோ வரும். அடுத்தது என்னால் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரு சில நான் இப்போ ஹண்ட்ரடு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன், அதையும் தாண்டி கூட போகலாம். ஆனால் வந்து நீங்கள் எனக்கு வந்து ரெகுலராக வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ் சொல்கிறாங்க இல்லையா, அது யார் ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட் யார் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து என்னால் வந்து கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் கோச்சிக்காதீங்க. நிறைய பேருக்கு நான் வந்து வேல்மாறல் புக்கே ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கொடுத்துட்டேன். அது வந்து அதுவே வந்து ஒரு லிஸ்ட்டு தௌசண்ட் பர்சன்ட் கிட்ட வரப்போகுது வேல்மாறல் புக்கு. அந்த வேல்மாறல் புக்கை தாண்டி இன்னும் சுப்பிரமணிய புஜங்கம், அடுத்தது கந்த அனுபூதி அப்படின்ற பாடல் இருக்கு. இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துக்கான வீடியோவையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். பாடலை எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒன் பை ஒன்னா பாடலையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கந்தர் அனுபூதியும் அதே மாதிரி தான், என்ன பலன் அப்படின்றத ஏற்கனவே கொடுத்துட்டேன். அதுல இருந்து இருக்கக்கூடிய பாடல்களையும் நம்ம எப்படி படிக்கணும், அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்றதையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இந்த சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னா எதற்காக பாடணும் அப்படின்னா, ஒரு சில பிரச்சனை அப்படி உடல் ரீதியாக நோய் இருக்கு இல்லையா, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை யார் வந்து முழு மனதோட பாடுறாங்களோ அவங்களுக்கு அந்த நோயில இருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அதனால எந்த ஒரு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குனாலும் நீங்க படிக்க வேண்டியது சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்ற ஒரு நூலை தான். அது வந்து கொஞ்சம் பெருசுதான், அதனால அதை படிக்க தான் வேணும். அதை படிச்சீங்கன்னா உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு.
போல இந்த பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வருமானம் கம்மியா இருக்கு, இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும், இல்ல நான் நல்லா வந்து உழைப்ப போடுறேன், அதுக்கேற்ற மாதிரியான ஊதியம் வரல அப்படின்னாலும் சரி, இந்த முருகப்பெருமானை நினைச்சு நம்ம இந்த கந்தர் அனுபூதியை பாடும் பொழுது அதை வந்து பணத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட பாடலாக இருக்கு. இதை வந்து நம்மளுடைய மகா பெரியவாவே சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற விளக்கம் நிறைஞ்ச முழு வீடியோ ஏற்கனவே கொடுத்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீ இல்லைன்னா நீங்களே வந்து நம்மளுடைய பேஜ்ல போய் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு எயிட் ஹண்ட்ரட் வீடியோஸ்க்கு மேல நம்ம போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸையும் நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த வீடியோவில் நான் வந்து வேல், கோமதி சக்கரம், அடுத்தது வேல்மாறல் புக்கு, சுப்பிரமணிய புஜங்கம், கந்தர் அனுபூதி, இந்த அஞ்சு பொருளை பத்தி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து இதுல எது வேணுமோ அதையும் நீங்க இந்த வீடியோல இருந்தே நீங்க வந்து அடி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்தது டெய்லியும் வீடியோ பாருங்க. நீங்க வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்களுடைய நேம் எனக்கு ரிஜிஸ்டர் ஆகுது. இந்த கமெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா என்னால வந்து உங்களை வந்து ஈஸியா வந்து பிக் பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும் கிவ் அவேக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.